Hi friends, welcome back to my channel Jinita's Lifestyle. இந்த வீடியோவில் சுவையான மோர் குழம்பு வித்தியாசமான முறையில் செஞ்சு காமிக்க போகிறேன். இது புடலங்காய், வெள்ளரிக்காய், சொரக்காய் இதில் பண்ணலாம். நான் இன்றைக்கி சொரக்காயில் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்காக ஒரு சொரக்காயை வாங்கி நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப் தயிரை நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 டீஸ்பூன் துவரம்பருப்பை நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கணும். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், 2 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இதுக்கு கூட ஊற வச்சுருந்த துவரம்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கறதுனால குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுக்கு கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காவை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இதில் பாதி சுரக்காய் தான் சேர்த்துருக்கிறேன். சுரக்காயில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதனால் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு காய்க்கு இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், துவரம் பருப்பு மசாலாவை இதோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம அரைக்கும் போது தேங்காய் கூட துவரம்பருப்பு ஆட் பண்ணுறதுனால இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்னஸாகவும் இருக்கும்.
காய் வேகும்போது சால்ட்டு சேர்த்துருந்தோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். நம்ம இப்போ சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. காயோட நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்சியில் அடித்து வச்சுருந்த தயிரை இதில் சேர்த்துக்கணும். தயிர் ஆட் பண்ண அப்புறமா ஒரு கொதி வந்ததும் அப்படியே ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா தயிர் பிரிஞ்சு அப்படியே குழம்பு வீணாக போயிடும். இப்போ குழம்பு லைட்டாக கொதிச்சிருச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல காரத்துக்காக பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த குழம்ப வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கு இந்த குழம்பு கூட காரசாரமான எந்த ஒரு டிஷ்ஷும் வச்சு நம்ம மேட்ச் பண்ணி சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.